ஈசா, யாக்கோபு, மோசே, யோசுவா என்று இந்த அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளோடு நான் உன்னோடு கூட இருப்பேன் என்ற இந்த வாக்குத்தத்தம் எவ்விதமாய் வல்லமையாய் செயல்பட்டது. அந்த வாக்குத்தத்தம் ஆண்டவருக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றும் நிறைவேறினது என்பதை நாம் தியானித்தோம். இப்பொழுது இன்றைக்கு மற்றும் ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கு ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை எந்த சூழ்நிலையிலே கொடுத்தார், அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த வாக்குத்தத்தம் எப்படி நிறைவேறினது என்பதை குறித்து இந்த காலை வேளையில நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இஸ்ரவேல் மக்களுடைய சமூக வாழ்க்கையை நாம் பார்க்கிற போது இஸ்ரவேலின் தலைவனாய் கருதப்படுகிற, தகப்பனாய் கருதப்படுகிற ஆபிரகாம் முதலில் தனி ஒரு மனிதனாக, ஒரு குடும்பமாக ஆண்டவராலே அழைக்கப்படுகிறார். ஆபிரகாமை கடவுள் அழைக்கிற போது it was a single family. அது ஒரு தனிப்பட்ட ஒரு குடும்பம். அந்த அழைப்பில் கடவுள் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை நான் பெருக பண்ணுவேன், பூமியில உன் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும், உனக்குள்ளே ராஜாக்கள் எழும்புவார்கள் என்று தலைமுறை தலைமுறையாய் வரப்போகிற ஆசீர்வாதங்களை ஆபிரகாமுக்கு கொடுத்து ஆண்டவர் அழைக்கிறார். அதன் பிறகு அந்த ஆசீர்வாதம் அவருடைய குமாரனாகிய ஈசாக்குக்கு வருகிறது. அதன் பிறகு அவருடைய மகன் யாக்கோபுக்கு வருகிறது. அதன் பிறகு யாக்கோபின் பிள்ளைகள் 12 பேருக்கு வருகிறது. இப்பொழுது தனி ஒரு குடும்பமாக துவங்கின ஆபிரகாமினுடைய பயணம் இப்பொழுது 12 கோத்திரங்களின் தலைவர்களாக கடவுளால அந்த குடும்பம் உருவாக்கப்பட்டு எபிரேயர்கள், யூதர்கள் என்ற ஒரு புதிய சமூகம், கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொல்லி அந்த சமூகம் உருவாகி அவர்களுக்கான ஒரு தேசம் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கப்பட்டது. இப்பொழுது இந்த மூதாதையர்களின் காலம் முடிந்து எகிப்துக்கு அடிமைகளாக அவர்கள் வாழுகிற 430 ஆண்டுகளை நாம் திருமறையில வாசிக்கிறோம். ஆக ஒரு வாக்குத்தத்தத்தின் தேசத்தின் பிள்ளைகளாய் இருந்த ஒரு சமூகம் இப்பொழுது எகிப்திலே அடிமை சமூகமாக நசுக்கப்படுகிற ஒரு சூழல். இப்படி ஒரு 430 ஆண்டுகள். அதன் பிறகு ஆண்டவர் என்ன செய்கிறார்? மோசேயை ஆண்டவர் விடுதலை தலைவனாக அனுப்புகிறார். மோசே போகிறார். கர்த்தருடைய வாயாக கர்த்தருடைய கரமாக மோசே செயலாற்றி 40 ஆண்டுகள் வனாந்தர பயணத்தில் இந்த அடிமை சமூகத்தை மோசே வழிநடத்தி கொண்டு வருகிறார். மோசேயின் காலம் முடிகிறது. இப்பொழுது கர்த்தர் யோசுவாவை எழுப்புகிறார். யோசுவா மோவாபின் சமவெளியிலிருந்து தன்னுடைய ஊழியத்தை மோசேயின் கரத்திலிருந்து பெற்றுக்கொண்டு துவங்குகிறார். மோவாபின் சமவெளியிலிருந்து பயணப்பட்டு யோர்தானை கடந்து வாக்குத்தத்தத்தின் தேசத்துக்கு உட்படுகிறார். இந்த வாக்குத்தத்தத்தின் தேசத்தை சுதந்திரித்ததற்கு பிறகு இந்த யோசுவா என்ன செய்கிறார்? கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் கொடுத்த இந்த தேசத்தை இந்த கோத்திரங்களுக்கு என்ன செய்கிறார்? பங்கிட்டு கொடுக்கிறார். யோசுவாவின் காலம் முடிகிறது. இப்பொழுது வழிநடத்துவதற்கு முற்பிதாக்கள் இல்லை. விடுதலை தலைவனாக மோசே இல்லை. தங்களோடு கூட இருந்து தேசத்தை பங்கிட்டு கொடுத்த யோசுவா இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த வாக்குத்தத்த தேசத்துல கர்த்தருடைய பிள்ளைகளை வழிநடத்துவதற்கு தலைமைத்துவம் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. எப்போதுமே மனிதனுடைய இயல்பு என்னவென்றால், எல்லாம் இருக்கும்போது ஆண்டவரை தேட வேண்டும் என்கிற உணர்வு நம்மிலே குறைந்து கொண்டே வரும். எதுவும் இல்லாத போது கடவுள் மட்டும்தான் நமக்கு உதவி என்ற நிலை வருகிற போது கடவுளிடத்துல மனிதன் என்ன செய்கிறான்? திரும்புகிறான். ஆனால் ஆண்டவர் தம்முடைய சாயலிலே படைக்கப்பட்ட இந்த மனுக்குலம் எப்போதும் தன்னை சார்ந்து கொள்ள வேண்டும், தன்னோடு கூட இருக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் என்ன செய்கிறார்? விரும்புகிறார். அதுதான் திருமறை சொல்லுகிற செய்தி. அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற உண்மையும் கூட.
ஆக இப்படி வாக்குத்தத்த தேசத்தை சுதந்திரித்துக் கொண்ட இந்த சமூகம் அந்த தேசத்துடைய நன்மைகளினாலே நிரப்பப்பட்டு அந்த தேசத்தின் நன்மைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது படிப்படியாய் கர்த்தரை விட்டு விலகி போகிறார்கள். தேவன் ஒருவரே, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியிலும் தண்ணீரிலும் உண்டான எந்த ஒரு சொரூபத்தையாலும் விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தருக்கு விட்டு நீ விலகினால் கர்த்தர் உன்னை விட்டு விலகுவார். இது எல்லாம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணம். ஆனால் இந்த வாக்குத்தத்த தேசத்துக்கு வந்ததற்கு பிறகு இந்த ஜனங்கள் படிப்படியாய் படிப்படியாய் விலகி போகிறார்கள். அப்பொழுது என்ன வருகிறது? அந்த ஜனங்களுக்கு பிரச்சனைகள் வருகிறது, சிக்கல்கள் வருகிறது, நெருக்கடிகள் வருகிறது, குறைவுகள் வருகிறது. இப்படித்தான் இந்த நியாயாதிபதிகளின் புத்தகம் துவங்குவதை நாம் பார்க்கலாம். நான் பல நேரங்களில் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிற ஆலோசனை, ஆண்டவருடைய பிரசன்னம் என்பது நமக்கு தேவைப்படும் போது மட்டும் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு காரியம் அல்ல. நான் ஒரு சிம்பிளான ஒரு உதாரணத்தை சொல்வதை இருந்தால், பைக்கில் டிராவல் பண்றோம், பஸ்ஸில் டிராவல் பண்றோம், ட்ரெயினில் டிராவல் பண்றோம். ஒருவேளை போய்கொண்டிருக்கும் போது வாலிப பிள்ளைகள் பெரும்பாலும் என்ன செய்ய மாட்டாங்க, மேல கையை பிடிக்க மாட்டாங்க. நம்மிலே சிலர் அப்படி இருப்பதுண்டு. அப்படியே அந்த சீட்ல சாஞ்சுக்கிட்டு பேலன்ஸ் பண்ணிட்டு இருப்போம். ஒரு சடன் பிரேக் அடிச்ச உடனே என்ன செய்வோம்? நம்மை அறியாமலேயே நம்முடைய கை எங்க போயிடும்? மேல போயிடும். We need a hold. நமக்கு பற்றி கொள்வதற்கு ஒன்று தேவை. உடனே நம்மை அறியாமல் நம்முடைய மூளை செயலாற்றி நம்முடைய கைகள் ஆட்டோமேட்டிக்காக மேலே போகும். பைக்ல போறோம், திடீர்னு பிரேக் அடிச்ச உடனே ஒன்னா சைட்ல இருக்கிற அந்த ஓரம் பிடிப்போம், இல்ல முன்னாடி வண்டி ஓட்டிட்டு இருக்கிற அந்த மனிதனை பற்றி கொள்ளுவோம். பல நேரங்களில் நம்முடைய விசுவாச வாழ்க்கையில் கடவுளை நான் எப்படி பற்றி கொள்ளுகிறேன், எப்பொழுது பற்றி கொள்ளுகிறேன் என்றால் இப்படித்தான் பற்றி கொள்ளுகிறோம். நான் நிறைவாய் இருக்கும் போது, நான் விரும்பினதெல்லாம் எனக்கு கிடைக்கும் போது, நல்ல செழிப்பான சூழ்நிலை இருக்கும் போது நான் என்னை சார்ந்திருக்கிறேன்.
ஆனால் நான் விரும்பாதது வருகிற போது, நான் எதிர்பார்க்காத காரியங்கள் என் வாழ்க்கையில நிகழ்கிற போது, I need the hands of my Lord. கர்த்தருடைய கரம் எனக்கு தேவை. I need the presence of the Almighty God. கர்த்தருடைய பிரசன்னம் எனக்கு தேவை. இப்படித்தான் நம்முடைய விசுவாச பயணத்தில் நாம் பழகி இருக்கிறோம். ஆனால் it is a wrong way of understanding of God. கர்த்தரை தவறாக நாம் என்ன செய்கிறோம், புரிந்திருக்கிறோம் என்று அர்த்தம். என் வாழ்க்கையில கருவறையிலிருந்து கல்லறை போகின்ற வரையிலும் ஆண்டவர் என்னோடு கூட இருக்க வேண்டும் என்ற அந்த விருப்பம் நமக்குள்ள என்ன செய்யணும், இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இஸ்ரவேல் மக்கள் இப்படி வழி தப்பி போகிற போது கடவுள் என்ன செய்கிறார்? மீதியானியரின் மூலமாய் ஆண்டவர் அவர்களுக்கு நெருக்கடியை கொடுக்கிறார். அதைத்தான் நியாயாதிபதிகள் புத்தகம் 6ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே வாசிக்கிறோம். பின்னும் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களை 7 வருஷம் மீதியானியரின் கையில் ஒப்பு கொடுத்தார். 7 years, 7 ஆண்டுகள் இந்த ஜனங்கள் இப்பொழுது மீதியானியரின் கைகளில் ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். நெருக்கடி, துன்பம், குறைவு, போராட்டம், இப்படி 7 ஆண்டுகள் போய்கொண்டே இருக்கிறது. எப்படிப்பட்ட நெருக்கடி என்பதை நீங்கள் வீட்டிலே போய் 6ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். It was a war threatening situation. எந்த நேரத்திலும் யுத்தம் வரும் என்கிற ஒரு பயமுறுத்தலின் ஒரு சூழல், ஒரு பயம் நிறைந்த ஒரு சூழல். ஒருவேளை தமிழ்நாட்டில் இருக்கிற நமக்கு சில நெருக்கடிகள் இல்லாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வடநாட்டில வாழுகிற மக்களுக்கு எப்போதுமே ஒரு அச்சுறுத்தல் இருக்கும். எந்த நேரத்திலும் ஜாதி கலவரம் வரலாம், எந்த நேரத்திலும் மத கலவரம் வரலாம். இப்படிதான் இன்றைக்கு வடநாட்டினுடைய சூழல் இருக்கிறது. அப்ப அந்த பயம் நிறைந்த சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதுதான் அந்த வாழ்க்கையினுடைய கஷ்டங்களை நம்மாலே புரிந்து கொள்ள முடியும், இல்லையா? ஆக இஸ்ரவேல் மக்கள் இப்பொழுது ஒரு பயம் நிறைந்த சூழ்நிலையில இருக்கிறார்கள். It was a life and death problem.
வாழ்வா சாவா என்கிற ஒரு நிலைப்பாடு. அந்த சூழ்நிலையில அங்க இருந்த மக்கள் எல்லா தரப்பிலும் என்ன இருக்கு? There was an issue, there was a problem, there was a trouble, there was an unpleasant situation. அந்த பகுதியை நீங்கள் வாசித்தால், the farmers were crying. விவசாயிகள் என்ன செய்கிறார்கள்? அழுது கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு டெல்லியில நடக்கிற விவசாயிகளின் போராட்டத்தை போல இன்றைக்கும் இந்திய தேசத்துல விவசாயிகளுடைய நிலைமை மோசமான சூழலிலே தான் இருக்கிறது, இல்லையா? ஆனாலும் விவசாயிகள் தங்களுடைய வேலையை செய்து கொண்டேதான் இருக்கிறார்கள். நஷ்டம் வருகிறது, மழை இல்லைன்னா வறட்சி, இது வந்து கொண்டே தான் இருக்கு. ஆனாலும் இது என்னுடைய தொழில், ஊருக்கே சோறு போடுகிற ஒரு தொழிலை நாங்கள் செய்கிறோம் என்று ஒரு கூட்ட மக்கள் அந்த வேலையை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இங்க விதை விதைத்த உடனே அமலேக்கியர் வந்து எல்லாவற்றையும் என்ன செய்கிறார்களா? நாசம் பண்ணிவிட்டு போய்விடுகிறார்கள். So the farmers were crying. அடுத்தது அந்த தேசத்தில் இருக்கிற இன்னொரு கூட்டம், அவங்க யாரு? மேய்ப்பர்கள். The shepherds were wailing. எல்லா ஆடு மாடு ஒட்டகத்தையும் வந்து என்ன செய்யறாங்க? ஓட்டிட்டு போயிடுறாங்க. ஆக அங்கே இருந்த மேய்ப்பர்களும் அழுகையோடு கூட இருக்கிறார்கள். இதை சார்ந்து இருக்கிற மக்கள், the people were screaming. ஜனங்கள் எல்லாம் கூக்குரலிடுகிறார்கள். இந்த நெருக்கடியான சூழ்நிலையில கடவுளை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தருடைய ஊழியக்காரர் தீர்க்கதரிசி வந்து சொல்லுகிறார், இதெல்லாம் எதனாலே உங்களுக்கு நேரிட்டது? நீங்கள் கர்த்தரை விட்டு விலகி போய் அந்நிய தெய்வங்களை நீங்கள் பணிந்து கொண்டதனால் அல்லவா? அதனாலதான் உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை வந்துச்சு. ஆனா இன்னும் நீங்கள் கர்த்தரிடத்துல என்ன செய்யல, திரும்பவே இல்லையே என்று சொல்லி கர்த்தருடைய தீர்க்கதரிசி அவர்களோடு கூட பேசுகிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு வாலிபன் தன்னுடைய நிலத்தை போரடிக்கிற அந்த களத்துல, தானியத்தை போரடிக்கிற அந்த களத்துல கோதுமையை தூற்றிக் கொண்டிருக்கிறார். எதற்காக? மீதியானின் கைகளிலே அதை தப்புவிப்பதற்காக. கிடைச்ச இந்த கொஞ்சம் கோதுமையும் என்ன செய்யணும்? காப்பாற்ற வேண்டும். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், there was an issue, life and death issue, வாழ்வா சாவா என்கிற போராட்டம் இல்லையா?
கிடைச்ச கொஞ்சம் கோதுமையும் மீதியானியர் பறிச்சுட்டு போயிடக்கூடாது என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார்? ஆலைக்கு சமீபமாக இருந்து போரடித்துக் கொண்டு இருக்கிறார். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் அந்த ஓப்ராவில் இருக்கிற ஒரு கர்வாலி மரத்தின் மேலே அவர் வருகிறார். அங்கே அமர்ந்திருந்து இந்த மனிதனை பார்க்கிறார். கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படி உழைத்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகிறார். அதுவரையிலும் இதுவரையிலும் 7 ஆண்டுகள் கர்த்தருடைய வார்த்தை அங்கே இல்லை, கர்த்தருடைய பிரசன்னம் இல்லை. 7 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது கர்த்தர் கிதியோனுக்கு தரிசனமாகி சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். The Lord is with you, mighty warrior. பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்கிறார். இப்படி சொன்ன உடனே கிதியோனுக்கு கோபம் வந்து விட்டது. He was furious and raised. கோபம் வந்துட்டு என்ன செய்யறாரு? அவரிடத்துல தன் சத்தத்தை உயர்த்தி பேசுகிறதாக திருமறையில வாசிக்கிறோம். Why did all these things happen? கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார் என்றால் இவைகள் எல்லாம் ஏன் எங்களுக்கு நடக்க வேண்டும்? கர்த்தர் எங்கள் நடுவிலே இருந்தால் எகிப்தில் இருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்க? கர்த்தர் எங்க நடுவில் இருக்கிறேன்னு சொல்றீங்க, எங்கே ஆண்டவருடைய அற்புதங்கள்? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்றீங்க, ஆனா இப்ப நாங்க யார் கையில இருக்கிறோம்? மீதியானியரின் கைகளிலே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் வாழ்வா சாவா போராட்டத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். Where is God? Where is his miraculous deeds? We have been abandoned for more than 7 years. 7 ஆண்டுகளாக கர்த்தராலே கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறோம் என்று சொல்லி இந்த மனிதன், இந்த வாலிபன் கர்த்தருடைய தூதனிடத்தில் என்ன செய்கிறார்? இப்பொழுது தன் குரலை உயர்த்துகிறார். பொதுவா யாராவது ஒருவர் ஒரு திருச்சபையிலோ ஒரு சமூகத்திலோ குடும்பத்திலோ கேள்வி கேட்டான்னு வச்சுக்கோங்க, when they raise their voice, உடனே என்ன செய்வோம்? அவரை கட்ட கட்டிடுவாங்க. இவன் எப்ப பார்த்தாலும் என்ன செய்வான்? சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பான். என்ன நடந்தாலும், நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் இவன் கத்திக்கிட்டே தான் இருப்பான். விடுங்க, அவனை கொஞ்சம் அப்படியே ஒதுக்கி விட்டுருங்க. இதுதான் பொதுவாக சமூகத்திலே நடக்கிற ஒரு விஷயம். ஆனால் கர்த்தர் கிதியோன் இப்படி ஒரு கேள்விகளை கேட்ட மாத்திரத்துல கர்த்தருடைய தூதனானவர் என்ன செய்யல? கோபப்படவே இல்லை. மாறாக உரிமையோடு என் தேவன் எங்கே என்று கேள்வி கேட்ட அந்த மனிதனை கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். அந்த மனிதனை இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தலைவனாக ஆண்டவர் உயர்த்த ஆண்டவர் விரும்புகிறார். விரும்பி அந்த மனிதன் என்று சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். சொல்லிட்டு சொல்றாரு, கர்த்தர் உன்னை கொண்டு இந்த தேசத்துக்கு, இந்த ஜனங்களுக்கு என்ன கொடுக்க போகிறார்? விடுதலையை கொடுக்க போகிறார். கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார். உடனே கிதியோன் சொல்றாரு, ஐயோ என் ஃபேமிலி ரொம்ப சின்ன ஃபேமிலி, ஒரு மாதிரி மைக்ரோ மைனாரிட்டி, என் குடும்பத்தை பெருசா சொல்றதுக்கு என்ன இல்லை, ஒண்ணுமே இல்லை. We are micro minority family in the whole Israel. நான் எப்படி போய் இந்த ஜனங்களை வழிநடத்த முடியும்? Moreover, I was a farmer. நான் யாரு? ஒரு விவசாயி. How can I am going to lead the people of Israel, to redeem the people of Israel from the hands of Midianites? மீதியானியரின் கைகளிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிப்பதற்கு நான் எம்மாத்திரம்? I am a farmer. நான் ஒரு விவசாயி. திருமறையில நீங்கள் வாசித்து பார்த்தால் கர்த்தர் பயன்படுத்துகிற மக்கள் எல்லாரும் வேறொரு சூழலிலே இருந்து எடுக்கப்பட்டு கர்த்தருக்காக என்ன செய்யப்படுகிறார்கள்? பயன்படுத்தப்படுகிறார்கள். Now the farmer became a warrior. ஒரு விவசாயி ஒரு போராளியாக, ஒரு போர் வீரனாக மாற்றப்படுகிறார். கலப்பையை கையாண்டு கொண்டிருந்த அந்த மனிதன் இப்பொழுது வாளை கையாளும்படியாக என்ன செய்யப்படுகிறார்? அழைக்கப்படுகிறார். The man with the plow now has to keep the sword. கலப்பையை கையாண்டு கொண்டிருந்த மனிதன் இப்பொழுது வாளை கையாளும்படியாய் அழைக்கப்படுகிறார். போரை குறித்த எந்த விதமான நுணுக்கங்களும் தந்திரங்களும் அறிவும் இல்லாத ஒரு விவசாயி இஸ்ரவேல் ஜனங்களுக்காக யுத்தங்களை நடத்துவதற்காக கடவுளாலே பிரித்தெடுக்கப்படுகிறார். Without any warfare experience, Gideon has to lead the whole Israel against the Midianites.
இப்ப நிறைய கேள்விகள் வருகிறது. நான் ஒரு விவசாயி, விவசாயத்தை பத்தி என்ன கேட்டா நான் பதில் சொல்லுவேன். எப்படி உழுகணும்னு கேட்டா பதில் சொல்லுவேன். எப்ப தண்ணி காட்டணும்னு சொன்னா எனக்கு தெரியும். எப்ப களை எடுக்கணும்னு எனக்கு தெரியும். எப்ப மருந்தடிக்கணும்னு எனக்கு தெரியும். எப்ப அறுவடை செய்வேன் எனக்கு தெரியும். நான் எங்கேயா போய் சண்டை போடுறது? நான் எப்படி போய் இந்த ஜனங்களை வழிநடத்துவது? இப்படி பல கேள்விகள் கிதியோனுக்குள்ளே எழும்புகிறது. இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னவென்றால், இந்த கேள்விகளை எல்லாம் கிதியோன் தன் உள்ளத்துக்குள்ளே வைத்துக் கொள்ளவே இல்லை. மாறாக எல்லாத்தையும் என்ன செய்றாரு? ஓப்பனா கேட்கிறார். எப்படி நடக்கும்? How it is possible? கர்த்தர் என்ன செய்கிறார்? கிதியோன் கேள்வி கேட்கிறார் என்று சொல்லி ஆண்டவர் சும்மா இல்ல. ஸ்டெப் பை ஸ்டெப்பா கிதியோன் கேட்ட கேள்விகள் எல்லாவற்றுக்கும், அவன் சந்தேகங்கள் எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? பதில் கொடுத்து இவன் என்ன செஞ்சிட்டாரு? தெளிவுபடுத்திட்டார். All his doubts were cleared down. எல்லா கேள்விகளும் சந்தேகங்களும் இப்பொழுது தெளிவாக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது மறுபடியும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய வாக்குத்தத்தத்தை கிதியோனுக்கு உறுதிப்படுத்துகிறார். 14வது வசனத்துல, அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியர் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். 16வது வசனத்துல, அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார். வாக்குத்தத்தம் மறுபடியுமாக உறுதி செய்யப்படுகிறது. நான் உன் கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பதை போல நீ மீதியானியரை முறியடித்து வெற்றி கொள்வாய். இன்னமும் கொஞ்சம் ஒரு தயக்கம் இருக்கும்போது சொல்லுகிறார், நீ என்ன செய், நேரா மீதியானியரின் முகாமுக்கு என்ன செய், போ. அவனும் அவனோடு கூட ஒரு மனிதனும் அந்த முகாமுக்கு போகிறார்கள். மீதியானியரும் அமலேக்கியரும் திரளான ஜனங்கள் அங்கே இருக்கிறார்கள். அப்பொழுது அந்த கூடாரத்தில் இருக்கிற இரண்டு பேர், அவங்க யாருன்னு தெரியாது, அவர்கள் பேசுவதை கிதியோன் கேட்கிறார். அவன் சொல்ற, நேற்றுக்கு எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல ஒரு சுட்ட அப்பம் அப்படியே உருண்டுட்டு வருது. அந்த உருண்டுட்டு வர அப்பம் இந்த மீதியானுடைய கூடாரத்தின் மேல விழுந்து அப்படியே எல்லாரும் என்ன செஞ்சிருச்சு, கீழே தரைகளாய் விழுந்து விட்டது. அந்த கூடாரம் கீழே விழுந்து கிடந்தது. இப்ப கிதியோனை அறியாத ஒரு மனிதன் ஒரு சாட்சி சொல்லுகிறான். இது யோவாசின் குமாரனாகிய கிதியோன் என்னும் இஸ்ரவேலுடைய பட்டயமே அல்லாமல் வேறல்ல. தேவன் மீதியானையையும் இந்த சேனை அனைத்தையும் அவன் கையிலே ஒப்பு கொடுத்தார். There was an unknown person. யாருன்னே தெரியாது. கர்த்தர் கிதியோனை பலப்படுத்தும்படியாய் ஆண்டவர் ஒரு கனவை காண செய்து அந்த மனிதனின் மூலமாய் கர்த்தர் செயலாற்றுகிறார் என்பதை கிதியோன் அறிந்து கொள்ளத்தக்கதாய் ஆண்டவர் பேசுகிறார். அடுத்த பகுதிக்கு நாம் வருகிறோம். இந்த கிதியோனுடைய வரலாற்று நிகழ்வுல ஒரு வார்த்தை மிக முக்கியமான வார்த்தை எது தெரியுமா? கர்த்தருடைய பட்டயம், கிதியோனின் பட்டயம். இதை திருமறையில மூன்று இடங்களிலே நீங்கள் வாசிக்கலாம். கர்த்தருடைய பட்டயம், கிதியோனின் பட்டயம். ஆனா ஒரு ஆச்சரியமான உண்மை என்னவென்றால், மீதியானியர் வீழ்த்தப்படுகிற போது கிதியோனின் கையிலோ அவனோடு கொடுத்த 300 பேர் கையிலோ என்ன இல்லை? There was no sword. அவங்க கையில வாளே இல்லை. அவங்க கையிலே இருந்தது கர்த்தருடைய வாக்குத்தத்தம். That was the sword. அந்த எதிரிகளை வீழ்த்துவதற்கு அந்த 300 பேரின் கையிலும் கிதியோனின் கையிலும் இருந்த ஒரே ஆயுதம் எது? கர்த்தருடைய வாக்குத்தத்தம். நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பதை போல மீதியானை முறியடிப்பாய். That was the sword of God. அதுதான் கர்த்தருடைய பட்டயம், அதுதான் கிதியோனின் பட்டயம். அவன் கையில இருந்தது ஒரு வெறும் பானை, ஒரு தீவட்டி, ஒரு எக்காளம். இந்த மூன்றையும் வைத்து அந்த திரளான ஜனங்களை கிதியோன் முறியடிக்கிறான். பானையை கீழே உடைச்சிட்டு கையில் இருந்த தீவட்டியை உயர்த்தி எக்காளத்தை முழங்க செய்கிறார்கள். அந்த மீதியானுடைய சேனை ஒருவருக்கொருவர் என்ன செய்றாங்க? சண்டை போட்டு மடிந்து போகிறார்கள். வாள் எடுக்காமலேயே கர்த்தருடைய வார்த்தையாகிய பட்டயம், எபேசியர்கள் கடிதத்தில் வாசிக்கிறோம் இல்லையா? வார்த்தை என்கிற பட்டயம், வார்த்தை என்கிற பட்டயம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன். That is the sword of the Lord. The promise of God, the word of God is the sword of the Lord. கர்த்தருடைய வார்த்தை தான் பட்டயம். மிகப்பெரிய ஒரு வெற்றியை அந்த ஜனங்களுக்கு ஆண்டவர் கொடுத்தார் என்று திருமறையில வாசிக்கிறோம்.
கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்பது ஏதோ எழுத்து வடிவிலே இருக்கிறது அல்ல, அது செயல் வடிவிலே இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை வீட்டுல வசனத்தை ஒட்டி வைக்கிறதுனால இல்லை, கதவுகளில் ஒட்டி வைக்கிறதுனால இல்லை. கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நான் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். I must own the promise in my life. என்னுடைய வாழ்க்கையில அந்த வாக்குத்தத்தத்தை நான் எனக்கு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். எதுவுமே நடக்காத சூழ்நிலையில ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய பட்டயம் கிதியோனின் பட்டயம், நான் உன்னோடு கூட இருப்பேன். ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்று சொன்ன ஆண்டவரை நம்பி விசுவாசித்து கிதியோனும் அவரோடு கூட 300 பேரும் போகிறார்கள். வெறும் பானை, தீவட்டி, எக்காளத்தை வைத்து அந்த திரளான சேனையை முறியடித்தது கர்த்தருடைய பட்டயம். அந்த பட்டயம் the word of God. கர்த்தருடைய வார்த்தையாகிய கர்த்தருடைய வாக்குத்தத்தமாகிய அந்த பட்டயத்தை வைத்து மீதியானியரை முறியடித்து அதன் பிறகு 40 ஆண்டுகள் இஸ்ரவேல் ஜனங்களை கிதியோன் வழிநடத்தி வந்தான். முதிர்ந்த வயதில கிதியோன் மரணமடைந்தான் என்று சொல்லி திருமறையிலே வாசிக்கிறோம். யாருமே இல்லாத சூழ்நிலையில, வாழ்வா சாவா என்ற சூழ்நிலையில, இனி என் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று தவித்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலைகளில் கர்த்தருடைய வார்த்தை நம்மை தேடி வருகிறது. கர்த்தருடைய வார்த்தையாகிய பட்டயம் நம்முடைய கரங்களிலே கொடுக்கப்படுகிறது. It is not a theory. இது என்ன கிடையாது? கர்த்தருடைய வார்த்தை என்பது it is not a theory, it is a practical experience. இது என்னுடைய வாழ்க்கையில நடைமுறை சார்ந்த ஒரு அனுபவம். கர்த்தருடைய வார்த்தையை நான் பிடித்துக் கொண்டேன், கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை சொந்தமாக்கிக் கொண்டேன். கர்த்தர் என் வாழ்க்கையில விடுதலையை கொடுத்தார். நாளை தினம் மற்றும் ஒரு புதிய செய்தியோடு நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம். கர்த்தர் மட்டும் நம்மோடு கூட இருந்து வழிநடத்துவாராக. ஆமென்.